ஆ டைம் ஸ்டார்ட் now. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கால்பட்டை சேர்ந்த ரெக்கு மோகன் அவர்களது காலை. அந்த காலை பிடித்து பரிசு வெல்லும் வேண்டு செய்ய வேண்டிய ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் பழனிப்புதூர் தாம் பிரதேச குழு வீரர்கள். அருமையான மாலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிக பெருமக்களுக்கு பரிசு பெறுவதற்கு கால்பட்டை சேர்ந்த ரெக்கு மோகன் அவர்களது காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? திண்டுக்கல் மாவட்டம் பழனிப்புதூர் எம்பிக்கு தவமரசு நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா
சிறப்புமிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? ஓரமாக ஓரமாக.
அண்ணா நீங்க இங்கிட்டு ஓரமா வந்துருங்க. அண்ணா கொஞ்சம் ஓரமா வந்துருங்க.
அருமையான மாலை பொழுது கண்கொள்ளா காட்சியாக ரசிகர்களுக்கு விருது கொடுக்கும் விதமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவில்பட்டியை சேர்ந்த ரெக்கு மோகன் அவர்களது சிறப்பான காலை.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு வீர விளையாட்டு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் பாசத்திற்குரிய அன்பான மருதிப்பட்டி மாணிக்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசுகளையும் வெல்வதற்கு மதுரை மாவட்டம் கவில்பட்டியை சேர்ந்த ரெக்கு மோகன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? திண்டுக்கல் மாவட்டம் பழனிப்புதூர் எம்பிக்கு தவமரசு நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பு முறையில் தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கால்பட்டியை சேர்ந்த ரெக்கு மோகன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்ல வேண்டிய ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் பழனிபுதூர் எம்பிக்கு தவமரசு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பு பரிசுகளை பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவில்பட்டியைச் சேர்ந்த ரெக்கு மோகன் அவர்களது காலை.
ஆக நாளை எப்படி மடக்கிலே வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பழனிபுதூர் எம்பிகே தவமரசு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக கரிசல்குளம் குமார் கார்த்திக் அவர்கள் வாடிவாசல் கொண்டு கட்டுப்படுகின்றோம். அந்த காலை அடக்குவதற்கு பேத்திப்பட்டி ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரரின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டி பிடிக்கிற ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களாய் அழைப்புகளை ஏற்று வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பாண்டி கோவில் ஒத்தவீடு பாசத்திற்குரிய அன்பன அருணம்பலம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அழைப்புகளை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. அழைப்புகளை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் பாசத்திற்குரிய அன்பான தலைவா அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகை வருகை என்போடு வரவேற்கின்றோம். மேலும் வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் பாண்டி கோவில் ஒத்தவீடு பாசத்திற்குரிய அன்பு அருணம்பலம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீரர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் பெற்றதா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழைப்புதல் ஏற்று வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் மாநில துணை செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தரை அண்ணன் அருணம்பலம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மாநில மாநில செயலாளர் பாசத்திற்குரிய அன்பனர் கவுல்பட்டி ரேக்மோகன் அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கால் வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா அந்த மண்ணெடுத்து கைதேக்கு ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறமாலை பூட்டி
மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேருக்கு விகுத்தாடி
இளங்குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காலையா
இல்லை காலை ஏர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியில் சிறு சிறுக்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உடலையே நடு நடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் மாநில துணை செயலாளர் பாசத்திற்குரிய அன்பன கவுல்பட்டி மாநில செயலாளர் பாசத்திற்குரிய அன்பன கவுல்பட்டி ரேக் மோகன் அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா, உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டா.
சத்தமில்ல ஆட்ட வீர குறைந்து ஏங்க
உடம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழரின் வீரத்தை மாறுபடி செல்லும் மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு மிரட்டா நெஞ்சுக்குள் மன மன கிழி.
புண்ணிய கோமையா ஆனையூர் மண்ணிலே காலையும் சீறி சீர்கின்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்றது.
லாஸ்ட் டென், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரன் தீராது என்பதற்கு இணங்க
ஆனையூர் மண்ணுதா எந்த ஊரு? வீர பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆசியால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது வட்ட செயலாளர் அண்ணன் வெள்ளிராமன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிறநாயகர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரன் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரளும் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிரிக்குது வாறு கூறப்பட்டு சீட்டி நீங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்கள் ஊக்கமரவே.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் குமார் கார்த்திக் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா,
பல்லவில்லி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமாக துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில செயலாளர் பாசத்திற்குரிய அன்பண்ணன் கவுல்பட்டி ரேக்மோகன் அவரது காலை.
அந்த வாழை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம்புரல் நண்பர்களுக்கு துட்டிப்பட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனங்காடி கன்சிகா டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பனங்காடி ஹன்சிகா டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசல் குளம் குமார் கார்த்திக் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்க அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தாயின் சிறப்பு பரிசை எட்டி படித்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
கால் வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா, அந்த மண்ணள்ளி கை வைக்கும் ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். வீரர்கள் மாணவர்கள் எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்து உட்கார்ந்து கவனம். சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துகிற உங்களது ஓசை
கை வெட்டுங்கள். வீரர் ஊக்கமிருந்து
ஓட்டினார். போட்டு மாடு நல்ல மாடு டீம் நல்லது என்ன காலையில் சிறந்த காலை,
வீரர் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் ஓடிட்டால் காலை சரணாக.
ஆண்கள் விசிறங்கள் மாடுபடிகள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்கள் கோவை சத்தமா
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காலை உற்சாகப்படுத்த உங்களது ஓசை
வீரர்கள் ஊக்கமிருந்து
ஊக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட.
ஆடிய உறவுகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆளுநர் இழுத்த பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
உற்சாகப்படுத்த உங்களது ஓசை ஆக்கம் ஆக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கமிருந்து வெற்றி கேள்வி எட்டிப்படுத்திட.
ஆடிய உறவுகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி இழுத்த பெருமை சேர்க்கிறவா?
இன்றைய வீரர் வரலாறு வகிக்க போன ஒரு காலையா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
நாளை வரலாறு ஒன்பது வீரர்களா?
கடைசி மூன்றே நிமிடம், லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி படுத்திட ஐந்தறிவுள்ள காளையா?
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உட்கார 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 சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துகிற சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் மாநில செயலாளர் பாசத்திற்குரிய அன்பன கவுல்பட்டி ரேக்மோகன் அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
அப்போ எல்லாருமே முன்னாடி உட்காரக்கூடாது, உட்கார்ந்து எந்திரிக்க கூடாது. கவனம் சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டில் மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுகள் வீரத்தை பெருமை சேர்க்கிறவா.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பால் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, காலையில் சிறந்த காலை.
அறிவுமிக்க வீரர்களா, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி பாசத்திற்குரிய அன்பர் ரேக்மோகன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய திண்டுக்கல் மாவட்ட பரளிப்புதூர் தமிழ் பிரதேச வீரருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அப்ப விரைந்து.